Hi friends, welcome to Nadhiya Creatives. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வெண்டைக்காய் வச்சு ஒரு rice recipe, lunch recipe, lunch box ரெசிபின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி ஒரு ரைஸ் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். சூப்பரான டேஸ்டியான பசங்களுக்கு விருப்பமான ஒரு வெண்டைக்காய் ரைஸை எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு நான் வெண்டைக்காய் ஒரு கால் கிலோ அளவுக்கு எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயம் நல்லா மூணு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளியும் கட் பண்ணி இப்போ சேர்க்க போகிறோம். நான் வந்து இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். ஒரு கடாயில் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெயில் அப்பளம் பொரிச்சதுனால அது கொஞ்சம் கருப்பு கருப்பாக அந்த மாவு வந்து கருப்பான மாதிரி இருக்குது. அது கூட கொஞ்சமாக கடுகு, ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு உளுத்தம்பருப்பு. அந்த உளுத்தம்பருப்பு கடிப்படும் போது நல்லாயிருக்கும், அதனால் கொஞ்சம் கூடவே சேர்த்துக்கிறேன் நான். இப்போ உளுத்தம்பருப்பு லைட்டாக வந்து பொன்னிறமாக வறுந்து வரும்போது ஒரு பத்து பல்லு பூண்டு வந்து தோல் உரித்து இடித்து சேர்த்துக்கிறேன். அதையும் வந்து இதோட நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இதுக்கு கூட ஒரு நாலு கருவேப்பிலை அதையும் சேர்த்து வதக்கிட்டு வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயம் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு ரெண்டு வதக்கு வதக்கிட்டு நம்ம தக்காளி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் இந்த அளவு வதக்கின பிறகு தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுருந்தா ஒரு மூணு தக்காளி வந்து சேர்த்துக்கிறேன். மூணு பெரிய வெங்காயமும் மூணு தக்காளியும் பொடியாக கட் பண்ணது சேர்த்துக்கிட்ட பிறகு இப்போ வெண்டைக்காவும் நம்ம சேர்த்துக்கலாம் இது கூட. இப்போ இது கொஞ்சம் லைட்டாக வதக்கின பிறகு நம்ம மசாலாலாம் ஆட் பண்ணிக்கலாம். நான் இதுக்கு வந்து கல் உப்பு சேர்த்தா கரையாது, அதனால் தூள் உப்பு ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இதில் ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ஒன்றரை ஸ்பூன் மிளகாத்தூள். இது கூட டேஸ்ட்டுக்காக, பசங்க வந்து விரும்பி சாப்பிட்ற டேஸ்ட்டுக்காக மேகி மசாலா சேர்க்குறேன். உங்களுக்கு விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா இப்படியே கூட நம்ம செஞ்சுக்கலாம், அது போடாமல் கூட. ஆனால் இது பசங்களுக்காக விருப்பத்துக்காக நான் என்ன பண்ணுறேன், மேகி மசாலா ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். எந்த ஒரு மேகி மசாலானாலும் சேர்த்துக்கலாம். நான் இந்த மேகி மசாலா ஒரு ஒரு பேக்கெட்டுக்கு சேர்த்துக்கிட்டேன். சேர்த்து இதையும் நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். ஆஃப் பேக்கெட் கூட சேர்த்துக்கலாம். நான் ஃப்ளேவர் அதிகமாக வேணுன்றதுக்காக அந்த ஒரு பேக்கெட் அப்படியே சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். இது நல்லா ஸ்லோலியே வச்சு நல்லா ஒரு பத்து நிமிஷத்துக்கு இந்த மாதிரி வதக்கி எடுக்கும்போது நல்லா நம்ம சூப்பராக கிடைக்கும் நமக்கு இந்த ஃப்ரை. இப்போ இந்தளவு நமக்கு சூப்பராக வந்து ரெடியாக இருக்குது பாருங்கள் இந்த ஃப்ரை, வெண்டைக்காய் ஃப்ரை.
இதில் இந்த மேகி மசாலா போட்டது தான் இந்த சாதத்துடைய ஹைலைட்டு. உதிரி உதிரியாக நான் சா சாதம் வந்து வெடித்து வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு நல்லா உதிரி உதிரியாக இருக்கணும். இந்த மாதிரி ரைஸை வந்து இதில் சேர்த்துக்கும் போது ரொம்ப டேஸ்டியாக சூப்பராக கிடைக்கும் நமக்கு. இப்போ சேர்த்துட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி எல்லா ரைஸையும் சேர்த்துட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ இந்த அளவு நல்லா கலந்து கொடுத்துட்டு சூப்பரான நம்மளோட வெண்டைக்காய் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி செஞ்சு கொடுத்துட்டு ஒரு அப்பளம் மட்டும் வச்சு கொடுத்தீங்கன்னா பசங்க ரொம்ப பிரியமாக சாப்பிடுவாங்க, மிச்சம் வைக்காமல் கொண்டு வந்துடுவாங்க. ஏன்னா அந்த மேகி மசாலாவோட டேஸ்ட்டுக்காக இந்த மாதிரி அப்பளம் பொரிச்சு கூட வச்சு கொடுத்து விட்டிங்கன்னா ரொம்ப சூப்பரான நம்மளோட வெண்டைக்காய் ரைஸ் ரெடி ஆகிடும். இதேமாதிரி செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.